Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ரவா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்துருக்கேன். தயிரை நல்லா நம்ம இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதே கப்லேயே அரை கப்பு வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஆயில் சேர்த்த பிரியம் இல்லைன்னா பட்டர், நெய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய், பட்டர் இதெல்லாம் சேர்த்துனிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆயில் சேர்த்திருக்கிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர் எடுத்தோம்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஸ்வீட் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. இப்போது ரவா ஒரு கப்பையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடய பார்த்திங்கன்னா அரை க ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துறேன். அரை ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரு, சும்மா கொஞ்சமாக பிஞ்சாக சால்ட்டு. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடாவே அரை ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கங்க. பேக்கிங் பவுடர் போடும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கேக்கு ஃப்ளஃபியாக வரும். ஸோ இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் சோடாவே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்தேன். அதில் பார்த்திங்கன்னா நான் இப்போ முக்கால் கப் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கங்க. கரெக்டாக முக்கால் கப்பு கரெக்டாக இருந்தது. இப்போ இதில் பாதாம், ஏலக்காய் ரெண்டு, பிஸ்தா, கொஞ்சமாக சுகரும் சேர்த்து நல்லா பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். இது சேர்த்தும் போது நமக்கு கேக் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழந்தைகளும் பார்த்திங்கன்னா நட்ஸ் இதோட கலந்து கொடுக்கும்போது சாப்பிட்ருவாங்க. நம்ம தனியாக கொடுத்தா இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க நட்ஸு. ஸோ இதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே இன்னும் நமக்கு ரிச்சாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ரவை பால் தண்ணியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. பால் நம்ம ஊற்றின பால் வந்து ரவை நல்லா வந்து இதை இழுத்துரும். கொஞ்சம் நேரம் விடும்போது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் ஊற வச்சோன்னா ரவை நல்லா அந்த பாலெல்லாம் நமக்கு உறிஞ்சிரும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் உலர் திராட்சை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த நமக்கு அந்த கேக் பேட்டர் ஊறுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கேக் நம்ம எதில் ஊற்றி வைக்கிறோமோ, நீங்கள் சில்வர் பாத்திரமோ இல்லை கனமான ஏதாவது பாத்திரத்தில் எதில் நீங்கள் ஊற்றி வைக்கிறீங்களோ கேக்கை, அதை பார்த்திங்கன்னா நல்லா நெய் போட்டு நல்லா தடவிடுங்க. நல்லா தடவி எடுத்துகிட்டு அது மேலேயே நம்ம கொஞ்சமாக நம்ம கோதுமை மாவோ இல்லை நீங்கள் மைதா மாவோ எந்த மாவு சேர்த்துறீங்களோ அதை நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு கேக் நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ நீங்கள் அடியில் பட்டர் ஷீட்டு இருந்தால் அதுவும் கூட போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி நெய் தடவிட்டு மேலே மாவு ஊற்றி டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இந்த ட்ரேவை. இப்போது நான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை இதோடு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டேப் பண்ணிடுங்க.
அடியில் ஏதாவது பபிள்ஸ் இருந்தாலும் கேக் கரெக்டாக சரியாகி செட் ஆயிரும். இப்போது நம்ம ஒரு கடாய் எடுத்து நான் முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன் ஒரு பத்து நிமிஷமாகவே. அது மேலே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சு கரெக்டாக இதை வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு முப்பது நிமிஷத்துலையே அரை மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம், அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஒட்டாமல் வருது. ரொம்ப சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டுமே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.